கட்சியை விட்டு வெளியே போன வெளியேறினவங்க காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்க. ஆனா கட்சியோட மூ- மூத்த உறுப்பினர் சுப்பிரமணிய சுவாமி வந்து உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நீ
சுப்பிரமணிய சாமி இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீனியர் தலைவர்களை பத்தி பேச மாட்டேன்.
அவர் வைக்கிற குற்றச்சாட்டு
சுப்பிரமணிய சாமி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமரை பத்தி என்ன பேசுறான்னு தெரியும். இங்க ஒரு சிஸ்டம் இருக்குன்னு, அண்ணாமலை போய் சில பேர் காலில் விழுந்தானா அண்ணாமலையை பாராட்டி பேசுவாங்க. அந்த கட்சியை சில பேர் ஓன் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் அண்ணாமலைனால இருக்க முடியாது. முப்பது வருஷமா நாற்பது வருஷமா நாங்க தான் அந்த கட்சியை ஓன் பண்றோம். அண்ணாமலை என் வீட்டுக்கு வரணும், டீ குடிக்கணும், நீ பெரிய ஆளுன்னு ஏத்துக்கிட்டா அண்ணாமலை ஏத்துக்கணும். அப்படிலாம் யாரும் நீ ஏத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்றது கேளுங்க, அது சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கும் உட்பட. நான் அவரை போய் சந்திச்சு அவர் பெரிய ஆளுன்னு நான் ஒத்துக்கிட்டா உடனே அண்ணாமலை. தமிழக மக்கள் நேரடியா தமிழக மக்கள்கிட்ட அரசியல் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். தமிழக மக்களுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி என்னன்னு தெரியும், அண்ணாமலை யாருன்னு தெரியும். எனக்கு சர்டிபிகேட் கொடுக்குற இவங்களாம் யாரும் தேவை கிடையாது. சுப்பிரமணிய சாமி அவங்க சர்டிபிகேட் வச்சு என்ன பண்ண போறேன், வீட்டுல ஃப்ரேம் பண்ணி மாட்ட போறேன்னா, இல்ல நீங்க சொன்ன அந்த நபரோட சர்டிபிகேட் வச்சு வீட்டுல மாட்ட போறேன்னா, அதையெல்லாம் தாண்டி கட்சி போயிடுச்சு. இவ்வளவு தூரம் நீங்க பிரஸ் மீட்ல கேள்வி கேட்கறீங்கனாவே B J P is a party of interest, Annamalai is a man of interest. அதனால தான் இவ்வளவு பேர் வந்து கேள்வி கேட்கறீங்க. யாருமே பார்க்க மாட்டாங்கன்னா எத்தனை பேர் வர போறீங்க? பாயிண்ட் அது கிடையாது, பாயிண்ட் அது கிடையாது. நீங்க கேட்கிற அதே பாயிண்ட்டுக்கு நான் சொல்றது, சுப்பிரமணிய சாமி அவங்க சர்டிபிகேட்டை வச்சுதான் அண்ணாமலை அவங்க வந்து ப்ரூவ் பண்ண அவசியம் கிடையாது. I am more than that.